Praise the Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களோடு கூட பேசி உங்களுக்காக ஜெபிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பாருங்க, வேதத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். ஆண்டவர் அவர் ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்களுடைய வழிகள் உங்களுக்கு செம்மையாய் தோன்றுகிறது போல தெரியும். இந்த வழியில் நடந்தால் எனக்கு நல்லா இருக்கும், இதை நான் செஞ்சால் ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும், இது எனக்கு ரொம்ப பிளெஸ்ஸிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பல காரியத்தை யோசித்து கொண்டிருக்கலாம். மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள் இருக்கும் என்று வசனம் சொல்லுகிறது. அநேக வழிகள் நமக்கு இருக்கும். இதை பண்ணு, அதை பண்ணு, இப்படி பண்ணு, அப்படி பண்ணு, நீ முன்னேறிடலாம், அப்படி செஞ்சிடலாம், அப்படி செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு பல பேர் உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து உங்களை நடத்துவாங்க. ஆனால் வசனம் சொல்லுகிறது, அதனுடைய முடிவோ எப்படிப்பட்ட ஒரு முடிவாக இருக்குமா? கர்த்தருடைய பிள்ளைகளே, வசனம் சொல்லுகிறது அதனுடைய முடிவு மரண வழிகளாய் மாறிவிடும் என்று சொல்லி கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. அப்போ நல்லா கவனிங்க, உங்களுடைய வழிகளை நீங்கள் கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. கர்த்தருக்கு பிரியமாக இருக்குதா, செம்மையாக இருக்குதான்னு யோசிங்க. உங்களுக்கு பிரியமானதை நீங்கள் செய்யாதீங்க, கர்த்தருக்கு பிரியமானதை செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் எங்களுடைய வழிகளில் நாங்கள் ஓடாதபடி, எங்கள் வழிகளில் நாங்கள் பல காரியங்களை சிந்திக்காதபடி, எங்களுடைய வழிகள் உமக்கு பிரியமானதாக இருக்கட்டும். எங்களுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழியில நாங்கள் நடக்காதபடி உம்முடைய வழியில நடக்க, உம்மோடு கூட ஓட கர்த்தர் அனுக்கிரகம் செய்யுங்கப்பா. உங்கள் பிள்ளைங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்தும், உங்கள் நாமத்தை மையப்படுத்தி கொள்ளும். ஆண்டவரே, மரண வழிக்குள்ளும்படி பிள்ளைகள் போய்விடாதபடி கர்த்தர் பிள்ளைகளை ஆசீர்வதித்து பலப்படுத்தும் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.